இரு. ஹாய். அனைவரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? லைவ் வந்து யாரும் லைவ்லேயே வரல, ஆளை காணோம். எங்கே போயிட்டீங்க? போர் அடிச்சது, ஒர்க்கு பார்த்துட்டே இருந்தேன். சரி கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருந்து உங்கள் கூட கொஞ்சம் லைவ்ல வந்துட்டு அப்புறம் ஒரு வீட்டில் இன்றைக்கி ஒரு வீடியோ அப்டேட் பண்ண போகிறேன். என்ன வீடியோனா, இது வந்து என்னோடய மேரேஜ் இன்விடேஷன் தான். அதை வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ண போகிறேன். மறக்காமல் பாருங்கள், சரிங்களா? ஹாய். என்ன பண்ணுறது? அண்ணாமலை என்ன பண்ணுற? ஆஃபீஸில் இருக்காங்க. டீ சாப்பிட்டியா? ம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். என்ன ஒர்க் பண்ணுறீங்க? அவ்வளோ நாளாக நான் என்ன ஒர்க் பண்ணுறேன்னே உங்களுக்கு தெரியாதா? இது வந்து ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ் தான், சினி ஃபீல்டு. நான் ஆஃபீஸ் வச்சு ஒரு மூணு வருஷம் ஆச்சு. அக்கா ஏ சூப்பர், thank you. ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது. ஏதோ டைம் பாஸாக விளையாட்டுத்தனமாக வீடியோ தான் பண்ணிகிட்ருக்காங்க அவங்க அப்படின்னு நினச்சிருக்காங்க. இது என்னோடய சொந்த ஆஃபீஸ் தான். குறைஞ்சபட்சம் ஒரு த்ரீ இயர்ஸ் ஆக போகுது நான் ஆஃபீஸ் வச்சு. நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
இப்போது ஏன்னா வீட்டுக்கு போனால் லைவ் போட முடியல. இங்கேருந்து போகிறதுக்கே நைட்டு ஒரு எட்டரை, கரெக்டாக எட்டே முக்காயிடுது. நான் வீட்டில் போயிட்டு வீட்டில் இருக்க வேலையை முடிச்சுட்டு அப்புறம் லைவ் வந்தேன்னா இந்த டைமில் உங்களுக்கு லைவ் தேவையான்றலாம் சில பேர் கேட்பாங்க. தெரியாது இல்லையா, நான் என்ன வேலை பார்க்குறேன்லாம் தெரியாது. நான் ஒரு மாதிரி பேசுவாங்க. அதனால லைவ் பக்கமே வர்றதில்ல. சூப்பர் ஜோதி. உங்களுக்கு வேலையா இல்லைப்பா? அப்புறம் அனைத்து நல்ல உள்ளவங்க எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நான் வீடியோ அப்டேட் பண்ண உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வந்தாச்சு. ஸ்டார்டிங்கில் ஆடு வச்சு வீடியோஸ் போடுறது பார்த்து இருக்கேன். இப்போ பார்த்தா நல்லா க்ரோத் ஆகியிருக்கீங்க. நிறைய பேருக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். படித்தவங்களுக்கு யாருக்கெல்லாம் கரெக்டான ஒர்க் அமைஞ்சிருக்கு, வேலை அமைஞ்சிருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கிறது வாய்ப்பே இல்லை நிறைய பேருக்கு. அதே மாதிரி தான் எனக்கும் ஒரு சுச்சுவேஷனில் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல. கம்பெனி கம்பெனியாக ஏறி இறங்கி வேலைலாம் பார்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இக்ராசி மோட்டார்ஸ் மெப்ஸு சென்னையில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் பார்த்துட்டு ஷிஃப்ட்டுக்கெலாம் போட்டுகிட்டே இருக்காங்க. கடுப்பாகி போய் தான் நான் ஒரு ஆட்டுக்குட்டியே வாங்கினேன். நான் என்ன படிச்சிருக்கேன், என்ன பண்ணேன், என் ஃபேமிலி யார், எதுவுமே மக்களுக்கு தெரியாது. பட் ஆனால் அந்த ஆட்டுக்குட்டி மூலயமா வந்ததால ஆட்டுக்குட்டி ஹாப்பி, அது ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லை, சந்தோஷம் தான். அந்த ஆட்டுக்குட்டியமா மூலியமாக வெளியில் வந்தேன். அப்புறம் திரும்ப அதுக்கேற்ற ஒர்க்கு வந்துருச்சு. அதுக்கேற்ற மாதிரி ஒரு இடத்துல வேலை பார்த்தேன். இன்றைக்கி சொந்தமாக ஆஃபீஸ் போட்டு ஹாப்பியாக இருக்கேன். அடிஷ்னலாக வேறு டவுட் ஏதாவது இருக்குங்களா? இந்த டவுட்டை கேட்டாலும் சொல்லலாம், சரிங்களா? நீ என்ன வேலை செய்கிறீங்க? இது போஸ்ட் ப்ரொடக்ஷன், jothicreations, சரிங்களா? இது என்னோட ஆஃபீஸ். வேற என்ன டவுட் இருக்கு உங்களுக்கு? கொஞ்சம் சொல்லுங்க.
ம். என்ன ஒர்க்? அதுதாங்க சொல்லிட்டேன். இது என்ன ஒர்க்னா சினிமா ஃபீல்டு, படம் எடுக்கிற ஆஃபீஸ், மூவி தயாரிக்கிறாங்க இல்லையா? எடிட்டிங், டிஐ, கலர் கரெக்ஷன் இது எல்லாமே. I am working in India army, so time all videos. Oh sorry, thank you. நல்லா பண்ணுங்க. Thank you. கண்டிப்பாக. அப்புறம் வேறு என்ன விசேஷங்கள்? இனிய மாலை வணக்கம் ஜிஜி. மோகன் கோவில்பட்டி. Thank you. Office எங்கே இருக்கு? சென்னை வடபழனி கிட்ட. அப்போ கொரோனா வந்தால ஆடு மேய்க்க போனீங்க. கண்டிப்பாக கொரோனா டைமு அப்போ சுச்சுவேஷன் சரியில்லை. சரி நம்ம வீட்டில் இருக்க வேலையை நம்ம பார்ப்போமேன்னு சொல்லிட்டு பார்த்தேன். ரமேஷ் டுவெண்ட்டி இருபது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, மகர ராசி, அவிட்டம் நட்சத்திரம், சிம்ம லக்னம், பிறந்த நேரம் அதிகாலை மூணு, பிறந்த இடம் தேனி மாவட்டம். எனக்கு எந்த வேலை கிடைக்கும் என கூறுங்கள். நான் என்ன ஜோதி? அச்சோச்சோ, டேய் தம்பி பா, நான் ஜோதிடம்னு வச்சலப்பா. என் பேரு ஜோதி, jothicreations ஆஃபீஸ் வச்சிருக்காப்பா. ஜோதி பார்க்குற இடம் இல்லப்பா, ஜோசியம் பார்க்குற இடம் இல்லப்பா இது. என்ன கொடுமை சார் இது. நேர்ல வந்தா பார்க்க முடியுமா உங்களை? நீங்க எந்த ஊரு? நீங்க எந்த ஊரு? கல்யாணத்தையும் சொல்லுங்க. திருத்தணி. நான் திருவள்ளூர்ல இருந்து தான் தினம் சென்னைக்கு வரேன். பாசத்துடன் உங்கள் பாலை. ஹாய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ம். நாளைக்கு நான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு வருகிறேன். ஏன் அங்கே போறேன்னா எங்கள் சொந்த ஊருக்கு போகிறேன். திருவள்ளூர்ல எங்கே? அதெல்லாம் சொல்ல முடியாது, பப்ளிக்ல சொல்லக்கூடாது. நீங்கள் என்ன வேலை பார்க்கீங்க? தெய்வமே, இது jothicreations post production office. மூவியோட எடிட்டிங், டிஐ, கலர் கரெக்ஷன்லாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? நான் தான் இதுக்கு ஓனர். அப்படி தான் சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். சிஇஓவாக இருக்கேன்.
இப்போது புரியுதா இல்லையா? வேறு லெவல் நீங்கள். Thank you. அப்போ எப்படிங்க உங்களை பார்க்க முடியும்? ம்ஹும். நான் என்னை யாருமே பார்க்கணும்னு நான் சொன்னதே இல்லையே. இது தினம் தான் ஃபோனில் பார்க்குறீங்களே, நேரில் பார்த்தா என்ன ஆக போகுது? ஏங்க அப்போ எனக்கு சினிமாவில் வாய்ப்பு தாருங்கள். அப்படியா? ஓகே. வாழ்க வளமுடன். ஹலோ, எப்படி இருக்கீங்க? ம், நல்லா இருக்கேன். ஒரு ஃபேன்ஸுக்கு என்ன தேவை? ஏன் ஒரு செல்ஃபி அவ்வளோதான். பா கொஞ்சம் அப்படியே முன்னாடி இங்கே வாயேன், இங்கே வாயேன். ஒரு செல்ஃபி அவ்வளோதான். கண்டிப்பாக நான் என்ன உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன், செல்ஃபின்றது வந்து நம்ம யார் கூடயும் எடுக்கணும்னு. இதில் சார்ஜர் இல்லை, சார்ஜர் போட்டுரு. லைவ் கட் பண்ணிடவா? கொஞ்சம் நேரத்தில் எடிட் பண்ணிடுறியதை போட்டுறியா? லைவ் போயிட்டு தான் இருக்குது. ஹாய். சரி, உங்கள் லைவுக்கு முதல் தடவை வரேன். கடல மிட்டாய் வாங்கி தாங்க. அதோ கடல மிட்டாய் இந்த பர்பி அந்த பசங்களுக்கு கொடுத்துரு. அதை கொஞ்சம் சாப்பிடுங்க, நான் சாப்பிட்டேன். அப்படிங்களா? அப்போது மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க என்னோட சேனலை, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ்லாம் நீங்களும் பாருங்க. பாசத்துடன் உங்கள் போலி துங்கலை. இதுக்கு முன்னாடி நான் எங்கேயோ பார்த்துருக்கேன், ஆனால் எங்கன்னு தான் ஞாபகம் இல்லை. நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கள், நானே சொல்கிறேன். வாழ்க வளமுடன். மூவி போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்களா? ஆமாங்க, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்க. ஆமாங்க. எனக்கு அண்ணா தயவு செஞ்சு இந்த தவறாக கமெண்ட்லாம் பண்ணாதீங்கப்பா. நம் உங்களுக்கும் அக்கா தங்கச்சி அம்மாலாம் இருக்கேங்க. இதே மாதிரி இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போலாம் செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டுன்றது நிறைய கேஸ் போயிட்டுருக்கு. ஒரு பொண்ணை வந்து வல்கராக பேசுகிறதோ ஆன்லைனில் மெசேஜ் பண்ணுறதோ அதெல்லாம் இருந்துச்சுன்னா என்ன மாதிரி தண்டனை கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு நியூஸில் பார்த்துருக்கீங்க, தெரியுமா தெரியாதா தெரியல.
ஒரு பொண்ணு விருப்பப்பட்டா அவங்க கூட தவறாக பேசுங்க, பேச வேணாம்னு சொல்ல. ஆனால் விருப்பம் இல்லாத பொண்ணுக்கு இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறது எவ்வளோ பெரிய குற்றம்னு தெரியும். தெரிஞ்சியும் வார்த்தையை விடுறீங்க. இப்போ ஃபுல்லாக உலகம் எல்லா இடத்துலையுமே இதை பற்றி தான் போயிட்டுருக்கு. மாட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, அசிங்கப்படுவீங்க. நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து. ஃபஸ்ட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு சில ஆண்களுக்கு சொல்கிறேன், நல்ல விதமாக சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆன்லைன் மெசேஜாக இருக்கட்டும், ஒரு பொண்ணுக்கிட்ட வல்கராக தவறாக மெசேஜ் பண்ணால் என்ன தண்டனை உங்களுக்கு தெரியும். உங்கள் லைவ் சூப்பராக, அதுலேயும் அந்த நைட் லைவ் ஒன்று போடுவீங்களே, அது வேற லெவல். அதை அப்டேட் பண்ணி விட்டுருவாங்கப்பா பசங்க, அதை போடிக்கிட்டே இருக்கும். அது பரவாயில்லை, சினிமாக்காரங்க கூட பேசிட்டு இருக்கேன்னு நான். அப்படிங்களா? ஒரு காலத்தில் நானும் ஸ்கூல் படிக்கிற டைமெல்லாம் எங்களுக்குள்ள என்னென்னா, ஏய் நம்மளாம் ஒரு சின்ன கேரக்டர் கொடுத்தா நடிப்பாங்க அம்மா அப்படின்னு ஆசை. ஆனால் இப்போ நடிக்கலாம் ஆசை கிடையாது, எடுக்கணும்னு தான் ஆசை, டைரக்ஷன் பண்ணணும் ஆசை. அதிகாரமான அவங்க கையில் இருக்குது, அதனால் பண்ணுற அதிக அதிகாரமாக அவங்க கையில் இருக்குது, அதனால் பண்ணுற. புரியல, இது என்ன பண்ணுற அப்படின்னா பண்ணுறாங்களா பண்ணுறியா அப்படின்னு தெரியல. எதில் உங்களுடைய யார் தவறாக மெசேஜ் பண்ணாங்களா, ஒரே ஒரு மெசேஜ் தான். அந்த ஐடி ப்ரூஃப் ஐடியை மட்டும் எடுத்து நம்ம சென்ட் பண்ணால், ஏன்னா ஒரு ஐடி நம்ம ஒரு FACEBOOKகாக இருக்கட்டும், இன்ஸ்டாவாக இருக்கட்டும், YOUTUBEஆக இருக்கட்டும், நம்ம ஃபோனில் இருந்து தான் நம்ம ஐடியை ஓப்பன் பண்ணுவோம், சரிங்களா? அது ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஃபோன் நம்பர் அங்கே ரீச் ஆகிடும். அது சில பேருக்கு தெரியாது. போகிற பக்கம் என்ன நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்களா அப்படின்ற மாதிரி தவறாக மெசேஜ் பண்ணிட்டு போவாங்க. அது எப்படி போடுறது சொல்லுங்க, நானும் போடுறேன். எதுவும் இல்லை, கீழே என்னோடய ப்ரொஃபைல் இருக்குது இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண. வாழ்க வளமுடன். கண்டிப்பாக உங்களா நிறைவேற வாழ்த்துக்கள். Thank you. Script ஒர்க்லாம் போயிட்டு தான் இருக்குது ஆல்ரெடி, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக நல்லா வருவேன். சார் லைவை பார்த்துட்டு தான் நீங்கள் கால் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். லைவ் முடிச்சுட்டு நான் கால் பண்ணுறேன் சார். ஏங்க அந்த லைவ் சொல்லுங்க எப்படின்னு புரியலையே. அது எனக்கு தெரியாதுப்பா, என்னோடய ஆர்கனைசர் தான் பண்ணுவாங்க. அதுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை, நம்ம பசங்க தான் பண்ணுவானுங்க. கண்டிப்பாக உங்களை ஆசை நிறைய வாழ்த்துக்கள். நீ அந்த லைவ்ல என்ன சாப்பிட்டீங்க? ஓடுறது, பறக்கிறது, நிற்கிறது, குதிக்கிறது எப்படி ஸ்பெஷல்? நோ, நான் எதுவுமே சாப்பிட்றதில்ல இப்போலாம், ரொம்ப நாள் ஆச்சு. உங்கள் ஃபேமிலி பற்றி சொல்லுங்கள். எங்கள் ஃபேமிலி பற்றி சொல்லணுன்னா, நான் பிறந்து வளர்ந்தது கள்ளக்குறிச்சி மாவட்டம், இருக்கிறது திருவள்ளூர் மாவட்டம். என்னோடய அப்பா அம்மா விவசாயம் தான். எனக்கு தாத்தா, பாட்டி, சித்தப்பா, சித்தி, மூணு அத்தைங்க, நான் ஏழு சித்தப்பாங்க.
ஏன்னா எங்கள் தாத்தா பாட்டி நிறைய குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. அப்புறம் சின்ன தாத்தா வீடு எல்லாருக்குமே தலை பேர குழந்தை அப்படின்னும் போது எங்கள் வீட்டில் முதல் வாரிசு, முதல் பேர குழந்தையா நான் தான். அதனால நான் செல்ல பிள்ளையாக வளர்ந்தேன். என்னோடய அப்பா அம்மா விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க இது வரைக்கும். என் கூட பிறந்தது ஒரே ஒரு பிரதர். அவர் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் மேனேஜராக இருக்கார். இதுதான் என்னோடய ஃபேமிலி. நான் கொஞ்சம் காலமாக வீட்டில் ஒரு சின்ன விஷயம், இந்த லவ் மேட்ருனால கொஞ்சம் பிரச்சனையாச்சு. அதனால் கொஞ்சம் ஆட்டுக்குட்டிலாம் வாங்கி த வளர்த்து அந்த மாதிரிலாம் இருந்தேன். அப்புறம் இப்போ நல்லாயிருக்கேன். ஓகே. சொன்னால் நாங்களும் போடுவோம்ல. சரிங்க, நான் கிளம்புறேன். டாட்டா டாட்டா, பை பாய். சரி, நானும் கிளம்பணும். மணி அஞ்சு மணி ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகணும். Bye. My name is Sivan show my baby Vishnu. Okay Jothi, bye. அக்கா ஒரு உதவி, உங்களால் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முடிந்த தானம் செய்ய முடியுமா? எந்த ஊர் நீங்கள், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக பண்ணுவோம். டிக்கு டைம் ஆச்சு. ஓகே. புதுச்சேரி அக்கா. ஓகே. அங்கே வந்து என்னோடய சித்தப்பா அவங்க நாலு பேரும் அங்கே தான் எஸ்ஐயாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் அட்ரஸ் சொல்லுங்கள், அவங்கள விசாரிக்க சொல்கிறேன். அது கரெக்டானா கண்டிப்பாக வந்து பண்ணுவாங்க. ஓகேங்களா? கன்னடா பேச தெரியும், ஆனால் எனக்கு படிக்க தெரியாது. அதனால் இங்கிலீஷில் பண்ணுங்கள். ஓகே அக்கா. ஓகே ஓகே, பாய். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அது இல்லாத நான் நைட்டு லைவ்ல வரேன், அப்போ பேசலாம் நம்ம. உங்களுடைய டவுட்டு எதுவானாலும் என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? டாடா, பை பாய்.